Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வாழைக்காய் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவுள்ள வாழைக்காய் இல்லை 5 வாழைக்காவை எடுத்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கருக்காது. இது ஒரு 3 கப் அளவுள்ள வாழைக்காய். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுள்ள வெங்காயம், அப்படி இல்லைன்னா 5 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் வறுவலுக்கு தேவையானது. இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுள்ள வெங்காயம், 3 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்பு, சீரகம், துருவின தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு இதுலேயே நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு கொஞ்சம் போல், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க மிளகு. நம்ம இப்போ ஃப்ரெஷ் மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயில் இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து பெசரி விட்டுறலாம். தண்ணி எதுவும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது, இல்லாட்டி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும் நம்ம வாழைக்காய் வறுவல். இப்போ நல்லா இந்த மாதிரி பெசறினதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி அயன் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவையும் போட்டு நல்லா வந்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். மீடியம் தீயிலேயே தான் நம்ம இந்த வாழைக்காவை வேக வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் 15 நிமிஷம் ஆகும் நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிறதுக்கு. பட் அப்பப்போ இந்த மாதிரி நம்ம திறந்து விட்டு நல்லா வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா மசாலா நல்லா கறி அடி பிடிக்காமல் இருக்கும். அதே டயத்துக்கு ஈவனாக நம்ம வாழைக்காலையும் நல்லா வந்து இந்த மாதிரி ஒட்டி வேக ஆரம்பிச்சிடும்.
இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது சைவ மீன் வறுவல்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நல்ல பொன் முறுவலாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு மீடியம் தீயிலே வச்சிங்கன்னா நல்ல கோட்டாகி மொறு மொறுன்னு நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரியே ஆகிடும். இது எல்லா வகையான சாதத்துக்கும் ரொம்ப நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு 20 நிமிஷம் ஆச்சு. கருவேப்பிலை போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.